அன்பான தமிழ் மக்களுக்கு எனது அன்பு நிறைந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் டாக்டர் கலைஞர் மு. கருணாநிதி அவர்களின் சிறுகதைகளில் சுமந்தவள் என்ற கதையினை கேட்கவிருக்கிறோம். என்னை சுமந்தவள், நான் பிறந்ததும் தான் பட்ட வேதனையை மறந்து தாமரம் முகம் காட்டியவள். நான் சிரித்தால் சிரித்து, அழுதால் அழுது எனக்கு அமுதூட்டிய பெருமாட்டி, என் தாய், என் தெய்வம் என்றைக்காவது ஒரு நாள் என்னை விட்டு பிரிந்து விட்டாள். அம்மவோ, அதை நினைக்கவே என் நெஞ்சுக்கு தெம்பில்லை. இந்த தள்ளாத வயதிலும் எவ்வளவு சுறுசுறுப்பு, எத்துணை குடும்ப கவலை. ஒரு கணம் அந்த எலும்பு கால்களுக்குத்தான் ஓய்வு இருக்காதா? கொல்லைப்புறம் கூடம், அடுக்குகளை, தெருவாயில், மாடிப்படி, இப்படி எங்காவது ஒரு இடத்தில் கீழே கிடக்கும் துரும்பையாவது எடுத்து வெளியே போட்டு தூய்மைப்படுத்தும் பணியில் துரு துருவென்று இருக்க எப்படித்தான் முடிகிறதோ? உழைத்து உழைத்து ஓடாக தேய்ந்துவிட்ட அந்த திருவுருவம் ஒரு நாள் நீங்கா துயில் கொள்ள நேரிடுமே. அந்த வேதனையை எவ்வாறு தாங்கிக் கொள்ளப் போகிறேனோ தெரியவில்லையே. எலும்பும் தோலுமாக ஒரு கிழம் படுத்திருப்பது வீடு முழுவதும் விளக்கேற்றி வைத்தது போல் ஒளிமயமாய் திகழும். குஞ்சு குழுவான்கள் நிறைந்த குடும்பத்தையே தாங்கிக் கொண்டிருக்கும் தூண் அந்த படுங்கிழந்தான். அந்த பழுப்பு இலையின் நிழலிலே நாங்கள் காணும் குளிர்ச்சியை இழந்து விடுவதற்கு எப்படித்தான் மனம் வரும்? இத்தனை நினைவுகளோடு தாழ்வாரத்தில் உலவிக் கொண்டிருந்தேன். தாயின் அன்புகரத்தின் தழுவல் இல்லாத பாலைவனம் போன்ற ஒரு வறண்ட எதிர்காலத்தை கற்பனை செய்து களைத்து போய் மெலிந்த பெருமூச்சை விட்டு கொண்டிருந்த என் நெஞ்சம், தாயில்லாத வீடு, தாய் அளிக்காத உணவு, தாயின் அன்பு மொழி கேட்டு இன்பம் பெற முடியாத செவிகள், தாயின் அருள்முகம் காண இயலாத விழிகள், தாய் இல்லாத நான், இவைகளையெல்லாம் எனக்கு வருங்காலத்தில் புயல், பூகம்பம், சூறாவளி என பெரும் சுழற்சி கொந்தளிப்புகளை அல்லவா? தாயின் மீதுள்ள பாசம் மட்டும் மனிதனை ஏன் இவ்விதம் ஆட்டி படைக்கிறது, வாட்டி வதைக்கிறது? தாய் என்ற சொல்லுக்கு இவ்வளவு மகிமை ஏன், மதிப்பு ஏன்? உண்மையிலேயே தாய் என்றால் யார்? தாய்க்குரிய லட்சணங்கள் தான் என்ன? பெற்றுவிட்டால் அவள் தாயாகி விடுவாளா? பிள்ளை பெற்றவர்களெல்லாம் தாய்கள்தானா? இந்த கேள்விகளுக்கு விடை காண வேண்டும் என்ற அவா உள்ளத்தில் கொடிகட்டி பறந்தது. அப்போது என் தாயார் மெல்ல மெல்ல என் பக்கம் வந்து நின்று என் முகத்தை அன்பு கசிய உற்று பார்த்து, ஏனப்பா ஒரு மாதிரியாய் இருக்கிறாய் என்று ஆவலை கொட்டினார்கள். ஒன்றுமில்லை அம்மா, உட்காருங்கள் என்றேன். என்னை உட்கார வைத்தவாறு அவர்களும் உட்கார்ந்தார்கள். அம்மா, ஒரு சந்தேகம், நீங்கள் விளக்க வேண்டும் என்றேன்.
என்னடா கண்ணு, ஓயாமல் படிக்கிறாய், ஊருக்கெல்லாம் பேசுகிறாய், என்னிடத்தில் வந்து சந்தேகம் கேட்கிறாய் என்று அம்மா கொஞ்சினார்கள். ஓயாமல் படிக்கிறவன், ஒப்பற்ற மேதை, உலக புகழ் நிபுணன் என்றெல்லாம் உயரத்தில் நிற்கிறவனுக்கு கூட சில சமயங்களில் தாயின் அருமை தெரிவதில்லையே. அந்த அடிப்படையில் எழுந்ததுதான் இந்த சந்தேகம். மேலே சொல்லு என்றார்கள் தாயார். தாய்மை என்றால் என்ன? தாய் என்றால் யார்? பெற்றவள் தாயா, பேணி வளர்த்தவள் தாயா? இதற்கு எனக்கு விளக்கம் வேண்டும். தாயின் கண்களில் புது ஒளி தோன்றியது. அமைதியாக பதில் சொன்னார்கள். நடந்த கதை ஒன்றை சொல்கிறேன் கேள். கதையை கேட்டால் உன் சந்தேகம் நீங்கும், விளக்கம் கிடைக்கும் என்றவாறு கதையை சொல்லத் தொடங்கினார்கள். தாயார் கூறிய கதை இதுதான். இப்ப நாம் அந்த தாயார் கூறிய கதைக்கு வருகிறோம். இந்த கதையில பாத்தீங்கன்னா சந்திரனுடைய தம்பி சேகர். சந்திரனுக்கு திருமணமாகி மனைவி இருக்கிறார். அவருக்கு பேர் சௌந்தரி. சந்திரனும் சௌந்தரியும் தம்பதியர்கள். இப்ப தம்பி இருக்கிறார். தம்பிக்கு காலகாலத்துல திருமணம் செய்து வைக்க வேண்டும். அப்பா அம்மா இல்லாத வீடு, அப்ப அண்ணனுடைய பொறுப்பு அது. அப்ப அண்ணன் தான் திருமணம் செய்து வைக்கணும். ஆனா இங்க திருமண பேச்சை எடுக்கிறவங்க அண்ணி. அண்ணி சொல்றாங்க சேகரை பார்த்து, தம்பி சேகர், நீங்க காலாகாலத்துல கொஞ்சம் திருமணம் செய்து கொள்ளக்கூடாதாப்பா? இந்த வீட்டுக்கு விளக்கேத்த இன்னொரு பொண்ணு வந்தா நல்லா இருக்குமே அப்படின்றாங்க. சேகர் சொல்றாரு, அண்ணி நான் இப்ப குறைவா தான் சம்பாதிக்கிறேன். ஒரு 100 ரூபாய் அளவுக்கு எனக்கு சம்பளம் வந்துட்டா போதும். அந்த அளவுக்கு சம்பளம் இருந்தா கூட ஒரு நல்ல இடத்துல எனக்கு ஒரு பொண்ணு கொடுப்பாங்க. ஒரு நல்ல பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வரலாம். ஒரு வசதியான இடமா, நம்ம குடும்பத்துக்கு ஏத்த அளவுக்கு வசதி இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்துல பொண்ணு கிடைக்கணும்னா இன்னும் கொஞ்சம் 4 காசு சம்பாதிக்கணும் நீ, அது வரைக்கும் பொறுத்துருங்க. அப்ப அண்ணி சொல்றாங்க, சௌந்தரி தம்பி, நம்ம தெருவுலயே இருக்கிறாரேப்பா டைலர் ஏகாம்பரம், அவரோட பொண்ணு மரகதம் இருக்கிறாளே, நல்ல அழகான பொண்ணுப்பா, அவளை கல்யாணம் பண்ணி கூடாதா? எல்லாம் நம்மளுடைய முறை தானப்பா அந்த பொண்ணு அப்படின்னு சேகர் சொல்றாரு அண்ணிக்கிட்ட. அண்ணி, உங்களுக்கே நல்லா தெரியும் நம்ம குடும்பம் எப்படி ஒரு பெரிய குடும்பம், வசதியான குடும்பம். சேகர் டைலர் சேகர் ஹைதர் அலி காலத்து தையல் மிஷின் வச்சுக்கிறாரு. அதை வச்சுக்கிட்டு தான் இன்னைக்கும் தைக்கிறாரு. சட்டையை தைக்க கொடுத்தா முதுகுல கொண்டு போய் பாக்கெட்டை வச்சுறாரு, கழுத்துல கொண்டு போய் கையை தைக்கிறாரு. இப்ப கண்ணே புரியல, அவரோட பொண்ணையா எனக்கு நீங்க வந்து திருமணம் செய்ய சொல்றீங்க? ஏம்பா அவரோட தையலை பார்க்காதப்பா, ஒரு பெற்ற தையல் இருக்கிறாள்ல, தையல்னா பெண் என்றும் ஒரு அர்த்தம். அந்த பொண்ணு மரகதத்தை பார்ப்பா, எவ்வளவு அழகான பொண்ணு, உன் பேச்சை எடுத்தாலே அவ வெக்கப்படுறான். ஒரு முறை தான் உனக்கு கட்டிக்கிற முறை, நீ ஏன் கல்யாணம் பண்ணிக்க கூடாது? காலகாலத்துல கல்யாணம் பண்ணிக்கலாமே. நாங்களும் உங்க அண்ணனும் திருமணம் செஞ்சுக்கிட்டு சந்தோஷமா இல்லையா? வசதி தானே முக்கியம் அப்படின்னு சொல்ல அப்புறம் அவங்க அண்ணன் சந்திரன் சொல்றாரு, இது ஒன்றும் சரிப்பட்டு வராது, நீயே பார்த்து பேசிக்கமா சௌந்தரி அப்படின்னு சொல்லிட்டு சந்திரன் வெளில போயிடுறாரு வேலையா. இப்ப சேகர் இருக்கிறார், அண்ணிக்கிட்ட சொல்றாரு, ஏதோ அண்ணி நீங்க சொல்றீங்க, நீங்க இவ்வளவு தூரம் எடுத்து சொல்லும் போது நான் என்ன சொல்றது, சரி உங்க சௌரியம், ஏதாவது நீங்க பண்ணா எனக்கு பண்ணா நல்லதுதான் பண்ணுவீங்க, பார்த்து பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இப்ப சேகருக்கும் மரகதத்துக்கும் கல்யாணம் நடக்குது. ரெண்டு பேரும் சந்தோஷமா அவங்களுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்கிறாங்க. அவங்க வாழ்க்கையை ஆரம்பிக்கும் போது அந்த வீட்டுல ஒரு விஷயம் நடக்குது. சௌந்தரி அவங்க அண்ணி என்ன பண்றாங்க, வீட்டு சமயக்காரம்மா வேலைக்காரம்மா ரெண்டு பேரையும் சம்பளம் பாக்கியெல்லாம் கொடுத்துட்டு வேலையை விட்டு நிறுத்திடுறாங்க. மரகதம் கல்யாணம் பண்ணிக்கின்னு வந்தாச்சு, இனிமேட்டு புது வேலைக்காரியா இருக்க போறது யாரு? மரகதம். இப்ப புரியுது சௌந்தரி ஏன் வந்து ஏகாம்பரம் ஏழை ஏகாம்பரம் விட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணணும்னு சொன்னான்ட்டு. ஏன்னா அப்பதான் வாயை முடிக்கின்னு காசு வாங்காத வேலைக்காரியா இருப்பா. அப்ப வீட்டு வேலை எல்லாத்தையும் எடுத்து போட்டு மரகதம் செய்யறா. மரகதத்துக்கு உடம்பு முடியலதான் இருந்தாலும் மரகதம் என்ன நினைக்கிறா, ஒரு பெரிய குடும்பத்துல நம்மளை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க, நம்ம ஏதாவது சொல்ல போவ அண்ணன் தம்பிக்குள்ள ஏதாவது சண்டை வந்து குடும்பத்துல ஏதாவது பிரச்சனை வந்துட போது, கூட்டு குடும்பம் உடைஞ்சிட போகுது, இந்த குருவி கூட்டை உடைக்க கூடாது அப்படின்ற ஒரு நல்ல எண்ணம் இருக்குது மரகதத்துக்கு. அதனால எதுவும் சொல்லாம பொறுத்துக்கிட்டு அவ உடல் வலியை தாங்கிட்டு தினசரி வேலைக்காரியா அந்த ஊர்ல மாடா உழைக்கிறான். இந்த சூழ்நிலையில தான் இரண்டு பேர்களும் வந்து கர்ப்பம் தரிக்கிறாங்க. யாரு? மூத்த மருமவ சௌந்தரியம், இளைய மருமவ மரகதம், ரெண்டு பேருக்குமே கருவுற்ற நிலையில இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில ஒரு நாள் கேக்குறாரு யாரு? சந்திரன் வந்து, ஏமா நீனும் கர்ப்பஸ்திரீ, நீ ஓய்வு எடுக்கிற, மரகதம் மாடா உழைக்கிறா, அவளுக்கு கொஞ்சம் ஓய்வு கொடுக்க கூடாதா, இல்ல வீட்டுக்கு ஒரு வேலைக்காரங்க தான் வச்சுக்க கூடாதா இந்த சூழ்நிலைன்னொன்னே. அப்ப தம்பி பொண்டாட்டி மேல அவ்வளவு பாசம் அவங்களுக்கு, என் மேல இல்ல, அவ மேல இருக்கிற பாசத்துல பாதி பாசம் என் மேல இருக்க கூடாதா அப்படின்னு இப்ப சௌந்தரி சண்டை போடுறா. சண்டை சமாதானப்படுத்தணுமே, பெரிய இடத்து பொண்ணாச்சே சௌந்தரி, வசதியான வீட்டு பொண்ணாச்சே. சரணாகதி அடைகிறார் சந்திரன். சரணாகதி அடைஞ்சு சமாதானமா போறாங்க. இரண்டு பேருக்கும் கிட்டத்தட்ட ஒரே காலகட்டத்துல ஒரு வார இடைவெளியில இரண்டு பேருக்கும் பெண் குழந்தை பிறக்குது. இந்த பெண் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் பாருங்க இந்த கதையிலேயே ஒரு முக்கியமான இடம் கவனிக்க வேண்டியது. அந்த தாய் சொல்லக்கூடிய கதையில மரகதம் அந்த பெண் குழந்தைக்கு பால் கொடுத்து தன்னுடைய குழந்தையே வளர்க்குறா. சௌந்தரி குழந்தைக்கு பால் கொடுக்கறதுக்கு மனசு இல்லை. காரணம், பால் கொடுத்தா தன்னுடைய கட்டுடல் குலைஞ்சு விடும், மேனி அழகு கெட்டுவிடும். நாம பார்ட்டிக்கு போனோம், பிக்னிக் போனோம், டூர் போனோம், ஃப்ரெண்ட்ஸுங்க மத்தியில போனோம், நண்பர்கள் மத்தியில இப்படிலாம் போகும்போது நம்ம அழகு குலைஞ்சிடுச்சுன்னா நல்லா இருக்குமா அப்படின்னு கல்யாணத்து போட்டோவை பாக்குறா. நம்ம எவ்வளவு கட்டுடலோட இருக்கிறோம், இதே மாதிரி ஸ்லிம் அண்ட் ட்ரிம்மா இருக்கணும். ஏற்கனவே கர்ப்பமா இருந்ததுல நமக்கு உடம்பு கொஞ்சம் இழைச்சி போச்சு, இப்ப பால் வேற கொடுக்க ஆரம்பிச்சோம்னா நம்ம உடம்பு என்னத்துக்கு ஆவறது அப்படின்னு மரகதமே சேர்த்து பால் கொடுக்குறான். யாருக்கு? சௌந்தரியோட குழந்தைக்கும் மரகதத்தோட குழந்தைக்கும் ரெண்டு குழந்தைக்கும் சேர்த்து அவளே தாயா இருக்கிறா. தாயாவும் இருக்கிறா, செவிலி தாயாவும் இருக்கிறா, பால்காரியாவும் இருக்கிறா, பால் கொடுக்கக்கூடிய பால்காரியா அந்த வீட்டுல. இப்படி வந்து இருக்கும் போதும் இரண்டு குழந்தைகளை கவனிச்சுக்கிட்டு வீட்டு வேலையும் பார்க்கணும். சந்திரனும் சௌந்தரியும் எப்பயுமே ஊரை சுத்திட்டு ஜாலியா சிரிச்சு பேசிக்கிட்டு அவங்களுடைய வாழ்க்கையை இன்பமான பொழுதை கழிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா மரகதம் வேலைக்காரியாவும் இருக்குதா, தாயாவும் இருக்கிறா, செவிலி தாயாவும் இருக்கிறா, அந்த வீட்டுல பால்காரியாவும் இருக்கிறா. இத்தனை கஷ்டங்களை பாக்குற ஒரு சேகருக்கு எவ்வளவுதான் பொறுத்து பொறுத்து பாப்பா சேகர். ஒரு நாள் கோபம் வந்து வீட்டுல சண்டை வெடிக்குது. எந்த சண்டை வரக்கூடாதுன்னு மரகதம் எல்லாத்தையும் மனசுக்குள்ள பொறுத்துன்னு இருந்தாலோ அந்த சண்டை ஆரம்பிச்சிருச்சு அந்த வீட்டுல. சேகருக்கு பொறுக்கல, இன்னும் எவ்வளவுதான் வந்து என் பொண்டாட்டி வந்து வேலை செய்வா, இவ்வளவும் ஒரு மனுஷி தானே, எல்லா வேலையும் செய்யணும், ரெண்டு புள்ளையும் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சேகருக்கு கோபம் வருது. சேகருக்கு அந்த திடீர்னு கோபம் வர்றதுக்கு ஒரு சின்ன காரணம் ஒண்ணு இருக்கு. ஏன்னா முதல் நாள் ராத்திரி தான் ரெண்டு குழந்தைக்கும் வயிற்றுக்கு ஏதோ சரியில்லாம மாத்தி மாத்தி அழுதுகிட்டு இருந்ததுங்க. அந்த ரெண்டு குழந்தைங்களை சமாதானப்படுத்தி தூங்க வைக்கவே மரகதத்தால முடியல. விடிய கால் ஆகி போச்சு மரகதம் தூங்க. ஆனா விடிய காலில் தூங்கின மரகதம் எழுந்துச்சு பெட் காஃபி கொண்டு போய் கொடுக்கலன்றதுதான் சௌந்தரிக்கு கோபம். அதனால சௌந்தரி மரகதத்துக்கிட்ட சண்டைக்கு போனான். அதனாலதான் இப்ப சேகருக்கு வந்து கோபம் வந்து போச்சு. என் பொண்டாட்டி இவ்வளோ வேலையும் செஞ்சுக்கிட்டு வேலைக்காரியா இருந்துகிட்டு அவகிட்டே நீங்க சண்டைக்கு வரீங்களா, ராத்திரி பூரா அவ பட்ட கஷ்டம் தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு சேகர் சண்டைக்கு போறான். வாய் வார்த்தை கைகலப்பாயி அண்ணனும் தம்பியும் துப்பாக்கியவே எடுத்துக்கிட்டாங்க. துப்பாக்கி வச்சிருக்கக்கூடிய அளவுக்கு அவங்க ஒரு வசதியான வீடு. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் துப்பாக்கி எடுத்து குறிப்பாத்து ஒருத்தர் ஒருத்தர் சுட போறாங்க. அந்த நேரம் பார்த்து எப்படியாவது இதை சமாதானப்படுத்தணும் அப்படின்ட்டு மரகதம் ஓடி போய் சௌந்தரி காலில் உழறான். அக்கா இந்த சண்டையை நிறுத்துங்க, இது தேவையில்லாது, வேணாம் அப்படின்ட்டு. அப்ப சௌந்தரி சொல்றா, ஒன்னும் இல்லாத ஏழை விட்டு நாய உன்னை கூட்டு வந்து நாயை குளிப்பாட்டி நடு வீட்டுல வச்சு உன் வேலையை காட்டிட்டு இல்ல, என்ன புள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டுறியா, உன் புருஷனை என் புருஷன் கூட சண்டை போட விட்டுட்டு இன்னைக்கு வந்து நீ வேடிக்கை காட்டுறியா நாய அப்படின்னு சொல்லி சண்டை போடுறான்.
இப்படி சண்டை போட்டு கத்திக்கிட்டே இருக்கும்போது சௌந்தரிக்கு ரொம்ப இருமல் வந்துடுது. இருமுறா, கடுமையா இரும்பி மயக்கம் போட்டு கீழே வந்துடுறா. ஐயோ அக்கா அப்படின்னு கத்துறா மரகதம். இப்ப சேகரும் சந்திரனும் ரூம்குள்ள ஓடி பாக்குறாங்க. பார்த்தா மயக்கம் போட்டு சௌந்தரி கீழே கிடக்குறா. சேகர் உடனே சண்டையெல்லாம் மறந்துட்டு உடனே ஓடுறான். ஓடி போயிட்டு டாக்டரை கூட்டுக்கிட்டு வரான் மருத்துவரை. மருத்துவர் வந்து பரிசோதனை செய்யறார். எல்லா செக்கப் பண்ணி பார்த்துட்டு இவங்களுக்கு டிபி, எலும்புருக்கி காச நோய் வந்திருக்கு, ஜாக்கிரதையா பார்த்துக்குங்க அப்படின்னு மருந்து கொடுத்துட்டு போயிடுறார். இந்த கதையை தாய் சொல்லி முடித்து விடுகிறார். இப்ப இந்த கதைக்கான விடையை வந்து டாக்டர் கலைஞர் அவர்கள் வந்து இந்த இடத்துல சொல்லல. பெற்றவள் தான் தாயா, வளர்த்தவள் தான் தாயா? பெற்றுவிட்டால் மட்டும் தாய்மை வந்து விடுமா? வளர்ப்பதனால் மட்டுமே ஒருவள் தாய் ஆகி விடுவாளா? இந்த கேள்வியை இந்த கதையை கேட்க நேயர்களாகிய உங்களிடம் வைக்கிறார். இதுதான் ஒரு எழுத்தாளனுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு கட்டம். அதாவது ஒரு எழுத்தாளர் சொல்லப்படாத பகுதி இது. அந்த எழுத்தாளர் சொல்லப்படாத பகுதிகளில்தான் ஆயிரம் அர்த்தங்களும் ஆயிரம் விளக்கங்களும் பல்வேறு பிரச்சனைகளுக்கான தீர்வுகளும் உள்ளது. அத வாசகன் ஒருத்தன் புரிஞ்சிக்கிறான், இத பதில் சொல்ல முடியுது அப்படின்னா அவர் ஒரு மிக சிறந்த வாசகனாக கண்டிப்பா இருப்பார். இப்பொழுது டாக்டர் கலைஞர் அவர்கள் நம்மிடமே இந்த கேள்விக்கான விடையை கூற நம்மளிடம் விட்டிருக்கிறார். பெற்றவள் மட்டும் தாயாகி விடுவாளா? பேணி வளர்த்தவள் மட்டும் தாயாகி விடுவாளா? சிந்தித்து விடை கூற வேண்டியது நமது மனம்தான். சிந்திப்போம். நல்லதொரு விடையை கண்டு யார் தாய் என்பதை நாமே உணர்ந்து கொள்வோம்.